ஐயோ கால்லாம் வலிக்குதே. வெய்ய உச்சல் அடிக்குது, ஒன்னும் தூங்குறாளுங்க. என்ன எக்கா வர முடியலன்னு சொன்னா கல்யாணம் வேலை பார்க்குற? காவக்காரி கோவக்காரி வேஷக்காரி. என் வீட்டுக்கு நான் தான் வேலைக்காரி. கை வச்சாலும் கால் வச்சாலும் நான் தான் வேலை செய்யணும். அக்கா தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்குதுக்கா. என்னடி அம்மா சொல்ற? உனக்கு தெரியாத ஊர் விஷயம். டிவியை போட்டாலே தங்க விலை ஏறுது, வெள்ளி விலை ஏறுது, இதை தான் சொல்றானுங்க. மண்ணெண்ணெய் வேப்ப என்ன விளக்கு என்ன, தங்க விலை ஏறினா எனக்கு என்ன? எங்க வீட்டில் ஏழு கிலோ தங்க கட்டி இருக்கு. நான் ஏன்டி கவலை பண்ணோம்? என்ன அக்கா சொல்ற தங்க கட்டியா? அக்கா நான் ஒரு பவுன் முழுசா தங்கத்தை பார்த்தது இல்லக்கா. உங்க தங்க கட்டியை காட்டுக்கா. பார்க்க போறியா என் தங்க கட்டிய? ஏ தங்க கட்டி வெளியே வாடா. இதான் எங்க தங்க கட்டி. இந்த எங்க தங்க கட்டியை தூக்கி பாரு. எவ்வளோ கட்டி குத்தாலும் இந்த தங்கத்தை வாங்க முடியாதுக்கா. அக்கா என்னை புரிய வச்சிட்டக்கா. அக்கா நம்மளுக்கு தங்கம்லாம் முக்கியம் இல்லைக்கா, நம்ம கிட்ட இருக்கிற தங்கமான பசங்க தான் முக்கியம். இது எல்லாருக்கும் புரிஞ்சா சரிதான்.